ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகும் போது உலகம் முழுவதும் இந்த விபத்து எப்படி நடந்தது எனும் ஒரே கேள்வியே எதிரொலிக்கும். அதற்கான பதிலை கண்டுபிடிப்பது பெரும்பாலும் ஒரு சிறிய, அழிக்க முடியாத கருவியை நம்பியுள்ளது. அதுதான் பிளாக் பாக்ஸ். அதன் பெயர் கருப்பு பெட்டி என்றாலும் உண்மையில் அது விமான சிதைவுகளுக்கு மத்தியில் எளிதாக கண்டறியப்பட வேண்டும் என்பதற்காக பிரகாசமான ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அது ஒரே கருவி அல்ல, மாறாக இரண்டு கருவிகளின் தொகுப்பு. அவை CVR எனப்படும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் மற்றும் FDR எனப்படும் flight data recorder. Cockpit voice ரெக்கார்டரானது விமானிகளின் உரையாடல்கள், ரேடியோ அழைப்புகள், விமானி அறையின் எச்சரிக்கை ஒலிகள் போன்றவற்றை 2 மணி நேரம் வரை பதிவு செய்யும். FDR, flight data recorder ஆனது விமானத்தின் உயரம், வேகம், இயந்திரத்தின் செயல்திறன் போன்ற நூற்றுக்கணக்கான தொழில்நுட்ப விமான தரவுகளை 25 மணி நேரம் வரை சேமித்து வைக்கும். விமானத் தரவுகளை பதிவு செய்யும் எண்ணம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தொடங்கியது. 1950ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய விஞ்ஞானியான டேவிட் வாரன் ஒரு விமான விபத்தில் தனது தந்தையை இழந்த பிறகு விமானி அறையின் ஒலிகளை பதிவு செய்ய ஒரு கருவியை முன்மொழிந்தார். அவரது கண்டுபிடிப்பு உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சிலர் இது பிரைவசி எனப்படும் தனியுரிமையில் தலையிடுவதாக கருதினர். ஆனால் பல விபத்துகளுக்கு பிறகு அரசாங்கம் இவற்றை கட்டாயமாக்கத் தொடங்கின. பிளாக் பாக்ஸ்கள் மிக கடுமையான சூழலையும் தாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன.
அவை டைட்டானியம் அல்லது துருப்பிடிக்காத உறைகளுக்குள் வைத்து மூடப்படுகின்றன. மேலும் கற்பனை செய்ய முடியாத மோசமான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 1000 டிகிரி செல்சியஸுக்கு மேற்பட்ட கடும் நெருப்பு, கடுமையான மோதல் விசைகள் மற்றும் ஆழ்கடலின் அழுத்தம் போன்றவற்றை இவற்றால் தாங்க முடியும்.
மேலும் அவற்றில் நீருக்கடியில் இருப்பிடத்தை காட்டும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. அவை 30 நாட்கள் வரை சமிஞைகளை வெளியிடும். இது ஆழ்கடலில் இருந்தாலும் கூட தேடும் குழுக்கள் அவற்றை கண்டுபிடிக்க உதவுகிறது. பிளாக் பாக்ஸுக்கு விமான பேரழிவுகளுக்கான காரணங்களை கண்டறியவும், விமான வடிவமைப்பை மேம்படுத்தவும், எதிர்கால விபத்துகளை தடுக்கவும் வழிவகுக்கின்றன. வேறு யாரும் பேச முடியாத போது அவை உண்மையில் என்ன நடந்தது என்பதை தெரிவிக்கின்றன.